சென்னையில் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றும் நடுத்தர வயது மனிதர் செந்தில்குமரன். ஆன்மீகத்தில் மிகுந்த நாட்டமும் குறிப்பாக வாராஹி அம்மன் மீது அசைக்க முடியாத பக்தியும் கொண்டவர். கொரோனா பெருந்தொற்று அச்சம் மெல்ல பரவத் தொடங்கியிருந்த காலம் அது. லாக்டவுன் கட்டுப்பாடுகள் மெதுவாக தளர்த்தப்பட்டிருந்தன. இந்த சிறிய இடைவெளியை பயன்படுத்தி தனது ஆன்மீக பயணத்தை தொடங்க முடிவு செய்தார் செந்தில். அவர் தேர்வு செய்தது மேற்கு தொடர்ச்சி மலையின் மடியில் அமைந்திருந்த புராதனமான ஒரு சிவன் கோயிலை. இது செந்திலின் ஆத்ம விசாரத்துக்கு ஏற்ற அமைதியான சூழலை கொடுக்கும் என்று நம்பினார். காலை ஆறு மணிக்கே மலை அடிவாரத்தை அடைந்த அவர் மெல்லப் படிக்கட்டுகளில் ஏறத் தொடங்கினார். வழியெங்கும் மரங்கள் அடர்ந்து இதமான காற்றும் சிறிய நீரோடைகளின் ஓசையும் மனதிற்கு அமைதியை தந்தன. ஓம் நமசிவாய மந்திரம் மனதில் ஒலித்தது. மேலே கோயிலில் சிவ தரிசனம் முடிந்தது. மன நிறைவுடன் மதியம் உணவருந்திவிட்டு மூன்று மணிக்கு மலையிலிருந்து இறங்கத் தொடங்கினார். அவர் மலையிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தபோது அடிவாரத்தில் நிலைமை தலைகீழாக மாறியிருந்தது. தொற்று பரவலை தடுக்க அரசாங்கம் மீண்டும் அவசர லாக்டவுன் அறிவித்திருந்தது. போக்குவரத்து நிறுத்தப்பட்டு கிராமங்கள் மூடப்பட்டன. ஆனால் மலை உச்சியில் செல்போன் சிக்னல் இல்லாததால் செந்திலுக்கு இந்த அதிர்ச்சியான செய்தி தெரியவில்லை. அவர் மாலை ஆறு மணிக்கு மலை அடிவாரத்திற்கு ஒரு பேருந்து வரும் என்ற எண்ணத்துடன் அடிவாரத்திற்கு வந்து சேர்ந்தபோதுதான் பேரதிர்ச்சி காத்திருந்தது. மாலை மங்கத் தொடங்கி அடர்ந்த காடு சூழ்ந்த அந்த பகுதி விரைவிலேயே இருளில் மூழ்கப் போகிறது. அடிவாரத்தில் எப்போதும் பரபரப்பாக இருக்கும் கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. பேருந்து நிறுத்தம் ஆள் அரவமற்று இருந்தது. அங்கே அமர்ந்திருந்த இரண்டு காவல் அதிகாரிகள் மட்டுமே கண்ணில் பட்டனர். ஐயா, ஊருக்கு போக பேருந்து எப்போது வரும் என்று செந்தில் கேட்டார். காவல் அதிகாரி சோகத்துடன், இன்னும் சில நாட்களுக்கு பேருந்து, ஆட்டோ எதுவுமே வராதுங்க. முழு லாக்டவுன் போட்டுட்டாங்க. நீங்க இங்க நிக்கிறது பிரயோஜனம் இல்ல. இந்த பகுதியில இரவு நேரத்துல காட்டு விலங்குகள் நடமாட்டம் அதிகமா இருக்கும் என்றார். செந்திலுக்கு உடல் நடுங்கியது. என்ன செய்வது என்று புரியவில்லை. இங்க இருந்து மெயின் ரோடுக்கு எவ்வளவு தூரம் சார் என்று தயக்கத்துடன் கேட்டார். கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் இருக்கும். அடர்ந்த காடுதான். ஆனால் அங்க போனா அத்தியாவசிய பொருட்கள் ஏத்திட்டு போற லாரிகள் சில வரும். லிஃப்ட் கேட்டு நீங்க உங்க ஊருக்கு போக முயற்சி செய்யலாம் என்று அதிகாரி வழிகாட்டினார். இரவு நேரம், கும்மிருட்டு. பத்து கிலோமீட்டர் தூரம் அடர்ந்த காட்டுப்பாதையில் தனியாக நடப்பது என்பது நினைத்து பார்க்கவே பயங்கரமான விஷயம். ஒரு கணம் இந்த சிவன் கோயிலை வழிபட வர வேண்டாமோ என்று நினைத்தார். ஆனால் ஆன்மீக பயணம் என்பது எப்போதும் சவால்களுடன் தான் இருக்கும் என்று தன் மனதை சமாதானப்படுத்திக் கொண்டார். சரி, வாராகி தாயே, நீயே துணை என்று மனதிற்குள் அம்மனை வேண்டிவிட்டு தனது பையையும் தோளில் மாட்டிக்கொண்டு நடக்கத் தொடங்கினார். காவல் அதிகாரிகள் செந்திலின் நிலையை புரிந்து கொண்டு டார்ச் லைட்டை அவரிடம் கொடுத்துவிட்டு, ஜாக்கிரதையா போங்க ஐயா என்று வாழ்த்தி அனுப்பி வைத்தனர். முதலில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவு மனிதர்கள் நடமாடிய தடம் தெரிவதால் ஓரளவு அச்சம் குறையாமல் நடந்தார். ஆனால் நேரம் செல்லச் செல்ல இருட்டின் அடர்த்தி அதிகமாகியது. வானம் இருண்ட மேகங்களால் மூடப்பட்டதால் நிலவின் ஒளியும் இல்லை. சுற்றிலும் இருந்த அடர்ந்த மரங்களின் இலைகள் காற்றின் ஓசையில் அமானுஷ்யமான சத்தங்களை கொடுத்தன.
பூச்சிகளின் ஓசையும் அறியாத விலங்குகளின் சத்தமும் செந்திலின் பயத்தை அதிகப்படுத்தின. அவர் ஒரு நகர்ப்புறவாசி. காட்டுக்குள் இத்தனை தனிமையாக அவர் இருந்ததில்லை. முதுகுத்தண்டில் ஒரு குளிர்ச்சி படர்ந்தது. வேகமாக நடக்க ஆரம்பித்தார். ஒவ்வொரு எட்டுக்கும் இருளை பிளந்து செல்லும் டார்ச் லைட்டின் ஒளி மட்டுமே அவருக்கு துணையாக இருந்தது. திடீரென அவர் முன்னால் சாலையிலிருந்து சுமார் ஐம்பது அடி தூரத்தில் ஏதோ ஒரு உருவம் அசைவது போல தோன்றியது. செந்திலின் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. இது ஏதோ ஒரு விலங்குதான் என்று உறுதியாகத் தெரிந்தது. அவர் மெதுவாக டார்ச் ஒளியை அந்த உருவத்தின் மீது செலுத்தினார். அது ஒரு காட்டுப்பன்றி. மிகப்பெரிய உருவம் கொண்ட முரட்டுத்தனமான ஒரு காட்டுப்பன்றி சாலையின் நடுவில் நேருக்கு நேராக செந்திலை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தது. அதன் கண்கள் இருட்டில் மினுமினுத்தன. காட்டுப்பன்றிகள் மிகவும் ஆக்ரோஷமானவை. அதுவும் இந்த காட்டுப்பன்றி சண்டைக்கு தயார் நிலையில் இருப்பது போல தெரிந்தது. அதே சமயம் செந்திலின் மனதில் ஒரு விஷயம் மின்னலென ஓடியது. நான் ஒரு வாராகி பக்தன். வாராஹி அம்மன் பன்றியின் முகத்தைக் கொண்டவள். அம்மனின் அருள்வடிவம் வராகம். அவர் பன்றியை பார்த்தார். ஆனால் அந்த நேரத்தில் பயத்தால் உறைந்து போன அவருக்கு அந்த வனவிலங்கு அம்மனின் அருளோ வடிவமோ கொண்டதாக தோன்றவில்லை. அது ஒரு சாதாரண பசி கொண்ட ஆக்ரோஷமான காட்டுப்பன்றி மட்டுமே. ஐயோ, வனவிலங்கு தாக்குதலில் மாட்டிவிட்டோமே கடவுளே என்று நினைத்து அவர் மேலும் பயத்தில் மூழ்கினார். செந்தில் நின்ற இடத்திலேயே சிலை போல உறைந்து போனார். ஒரு அடி கூட அவரால் முன் வைக்க முடியவில்லை. பன்றி அவரை நோக்கியே இருந்தது. நகர்வதாகவும் தெரியவில்லை. அவர் பின்னால் நகரவும் அஞ்சினார். பன்றியானது சாலையை விட்டு சற்றும் விலகாமல் கண்களை இமைக்காமல் செந்திலையே பார்த்து கொண்டிருந்தது. சில நிமிடங்கள் அந்த அடர்ந்த இருட்டில் இருவரும் அசைவற்று நின்றனர். அந்த சில வினாடிகள் செந்திலுக்கு ஒரு யுகமாக தோன்றியது. அவர் பயத்தில் நடுங்கியபடி கண்ணீருடன் மனதுக்குள் வாராகி தாயை வேண்டினார். அம்மா, என் உயிர் உன் பொறுப்பு, நீயே வழிகாட்டு. செந்தில் கண்களை மூடி வாராகி மந்திரத்தை உச்சரித்தார். அவர் கண்களை திறந்து பார்த்தபோது ஒரு சிறிய மாற்றம் நிகழ்ந்திருந்தது. அந்த காட்டுப்பன்றி இன்னும் சில அடிகள் முன்னே வந்து பிறகு மெதுவாகச் சாலையின் ஓரத்திற்கு நகர்ந்தது. அதன் முரட்டுத்தனமான உடல் மெல்ல புதர்களுக்கு அருகில் சென்று நின்றது. அது செந்திலுக்கு வழி விடுவது போல தெரிந்தது. பயம் இருந்தாலும் இந்த சிறிய இடைவெளியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தார். டார்ச் லைட்டை பன்றியின் மீது பாய்ச்சாமல் சாலையை பார்த்தபடியே ஜெய ஜெய வாராகி, ஓம் வராகி தேவி என்று உச்சரித்தபடி அவர் மிக வேகமாக அந்த இடத்தை கடந்து ஓட ஆரம்பித்தார். சுமார் நூறு மீட்டர் தூரம் அவர் மூச்சு வாங்க ஓடினார். அதன் பிறகு அவர் மெதுவாக நடக்கத் தொடங்கினார். சற்று திரும்பி பார்த்தார். பன்றி அங்கேயே இருக்கிறதா என்று தெரியவில்லை. அவர் மீண்டும் மெல்ல நடக்கத் தொடங்கினார். இருள் அதிகமாக இருந்தது. கால்கள் விரைவாக தரையில் ஓசை எழுப்பாமல் நடந்தன. ஆனால் இப்போது அவருக்கு பின்னால் லேசான சத்தம் கேட்டது. செந்தில் நின்று டார்ச் லைட்டை பின்னால் அடித்தார். அதே காட்டு பன்றி.
அது இப்போது சுமார் இருபது அடி தொலைவில் மெல்ல அவரை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. அது ஆக்ரோஷமாக காணப்படவில்லை. அது அவரை தாக்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டதாகவும் தெரியவில்லை. அது அமைதியாக அவரது நடைவேகத்துக்கு ஈடுகொடுத்து தொடர்ந்து வந்தது. செந்திலுக்கு மீண்டும் பயம் வந்தது. ஆனால் அது அவரை மறிக்கவோ தாக்கவோ எந்த முயற்சியும் எடுக்காததால் மெல்ல மெல்ல பயம் விலகியது. இது அவரை பாதுகாப்பதற்காக வருகிறதா? அவர் வேகமாக நடந்தார். பன்றியும் வேகமாக நடந்தது. அவர் மெதுவாக நடந்தார். பன்றியும் மெதுவாக நடந்தது. சாலை வளைவுகள், மேடு பள்ளங்கள் என அந்த காட்டுப்பாதையில் செந்திலுக்கு ஒரு கவசமாக அந்த பெரிய காட்டுப்பன்றி அவருடன் நடந்து வந்தது. அவர் மனதில் ஒரு நிம்மதி பரவியது. அந்த காட்டுப்பன்றி செந்திலுடன் சேர்ந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்தது. இரவு முழுக்க செந்திலின் பாதுகாப்பு பணியை தானே ஏற்றது போல அந்த பன்றி நடந்து வந்தது. காட்டின் ஊடாகப் போகும் அந்தச் சாலையின் வழியே வேறெந்த விலங்கும் செந்திலை நெருங்க அஞ்சியது. சுமார் பதினோரு மணியளவில் செந்தில் இறுதியாக நெடுஞ்சாலையை அடைந்தார். அங்கே ஓரிரு லாரிகள் நின்று கொண்டிருந்தன. அப்போதுதான் செந்தில் நின்று திரும்பி பார்த்தார். நெடுஞ்சாலையின் வெளிச்சம் சற்று தெரிந்ததுமே அந்த காட்டுப்பன்றி சாலையின் ஓரத்தில் நின்று செந்திலை பார்த்தது. ஒரு கணம் செந்திலுக்கு உண்மையிலேயே அது ஒரு வனவிலங்கு போல தோன்றவில்லை, ஒரு தெய்வீகத் துணை போல தோன்றியது. கண்ணில் நன்றி உணர்வுடன் செந்தில் கைகளை கூப்பினார். நன்றி, உனக்கு நன்றி. அந்த பன்றி ஒருமுறை தலையை ஆட்டிவிட்டு நெடுஞ்சாலைக்குள் நுழையாமல் இருண்ட காட்டுப்பாதையை நோக்கி மெல்லத் திரும்பி அடர்ந்த வனத்துக்குள் மறைந்தது. செந்திலின் கண்களில் நீர் தளும்பியது. அச்சம் நீங்கி இப்போது அவர் உடலில் பரவியது பக்தி பரவசம். சிறிது நேரத்தில் அந்த வழியாக லாரியில் பொருட்களை ஏற்றி வந்த ஒரிசா ஓட்டுநர் ஒருவர் செந்திலின் கதையை கேட்டு மனம் இறங்கி அவரை தன் லாரியில் ஏற்றிக்கொண்டார். வீடு திரும்பியதும் அவர் வாராகி அம்மனின் திருவுருவத்தின் முன் விழுந்து வணங்கினார். தாயே, உனது பக்தன் காட்டுக்குள் தனித்திருந்தபோது பயத்தில் உன்னை வனவிலங்காக பார்த்தாலும் நீ என்னை விட்டுவிடவில்லை. எனக்காக அந்த காட்டுப்பன்றியின் வடிவில் நீயே என்னுடன் வந்து என்னை இந்த கொடும் வனத்தில் பாதுகாத்து கூட்டி வந்தாய் என்று அவர் உணர்ந்தார். செந்திலுக்கு அன்றுதான் புரிந்தது, வாராஹி அம்மன் அருளும் பாதுகாப்பும் எப்போதும் அவருடன் உண்டு. பயமே உருவெடுத்த அந்த நேரத்தில் அவள் தனது அருளின் உருவமான வராகத்தின் மூலமாகவே வந்து அவருக்கு வழிகாட்டியிருக்கிறாள். சங்கடம் வந்தபோது வாராகி அம்மனின் தெய்வீகத் துணை காட்டுப்பன்றியின் வடிவில் வெளிப்பட்டது. அந்த ஆன்மீக பயணம் செந்திலுக்கு சிவன் தரிசனத்தை விட வராகியின் அருளை மிக ஆழமாக உணர வைத்தது. இனி எப்போதும் எவ்விதமான பயமும் தன்னை அண்டாது என்று அவர் உறுதியாக நம்பினார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருடனும் இந்த கதையை பகிருங்கள். மேலும் இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க எஸ்கே ஸ்டோரிஸ் இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.